உறவுகளுக்கு அன்பான வணக்கங்கள். குடும்ப சொத்தில் ஒருவரின் பங்கை மறைத்து விற்கப்பட்டிருக்கிற அந்த கிரைய ஆவணத்தை கட்டாயமாக ரத்து செய்ய கோரி ஒரு பரிகாரத்தை கேட்க வேண்டுமா? இது தொடர்பாக சென்னை உயர்நீதிமன்றம் Sudalimuthu thevar vs Avudaiammal என்ற வழக்கில் வந்து தீர்ப்பளித்து இருக்கிறது. இந்த தீர்ப்பில் என்ன சொல்லப்பட்டிருக்குன்னா, இப்போ ஒரு பூர்வீக சொத்து இருக்கிறது. அந்த பூர்வீக சொத்துல பெண் பிள்ளைக்கும் வந்து சரியான ஒரு சமமான பாகம் கொடுக்க வேண்டும் என்று சட்டம் இருக்கிறது. அப்போ அந்த பெண் பிள்ளையை மறைத்து அவருக்கு சேர வேண்டிய பாகத்தையும் சேர்த்து ஆண் வாரிசுகள் வந்து விற்பனை செய்து விடுகிறார்கள். அந்த விற்பனை ஆவணத்தில் இந்த பெண் பிள்ளை வந்து ஒரு பார்ட்டியாக இல்லாத பட்சத்தில் அவங்க வந்து வெறுமனே வந்து பாகம் கேட்டு வழக்கு தொடுத்தால் போதும். அதை தவிர்த்து அந்த ஆண் வாரிசுகள் விற்பனை செய்த கிரையாவணத்தை வந்து செல்லாது அல்லது வந்து அதை ரத்து செய்து கோரி ஒரு பரிகாரத்தை வந்து கேட்க வேண்டாம். வெறுமனே வந்து அவர்கள் வந்து தங்களுக்கு சேர வேண்டிய பாகத்தை மட்டும் பிரித்து தர கேட்டு ஒரு வழக்கை வந்து அவர்கள் வந்து போடலாம். இதற்கு வந்து கோர்ட் ஃபீஸும் கட்டணும் என்கிற ஒரு அவசியம் கிடையாது என்று சொல்லி இந்த தீர்ப்பில் சொல்லப்பட்டு இருக்கிறது. நன்றி.